ஹாய் குட்டீஸ், என்ன செய்கிறீங்க? இன்றைக்கி என் கிளாஸில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு என்னுடைய கிளாஸ் அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஓகேவா? எங்கள் கிளாஸில் வந்து இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் என்னென்ன தெரியுமா சாப்பிட்டாங்க? அதான் ஆறுன்னு குறிப்பாக என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, மேம் 3 இட்லி மேம் அப்படின்னு சொல்லிடுவான். என்ன தொட்டுக்கு என்னென்னு கேட்டால் சாம்பார். டெய்லி இட்லி சாம்பாரா அப்படின்னு கேட்டால், மேம் எங்கள் வீட்டில் டெய்லி இட்லி சாம்பார் தான் மேம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அது இல்லாமல் நிறைய பேர் வந்து dosa, curd rice, lemon rice இந்த மாதிரிலாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாங்க. நான் கேட்கறதுக்கு முன்னாடி பிள்ளைங்களே சொல்லிடுவாங்க, மேம் பிரேக்ஃபாஸ்ட்டு கேளுங்க கேளுங்கன்னு. ஏன் அப்படின்னா அவங்க கரெக்டாக சாப்பிட்டு வந்துட்டாங்க, ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டு வந்திருக்காங்க. அதனால் ஸ்நாக்ஸ் என்ன கொண்டு வந்தாங்கன்னு கேட்டோம்னா, நிறைய பேர் இப்போ பிஸ்கட் அவ்வளோவா கொண்டு வரதே இல்லை. ஒருத்தர் மட்டும்தான் பிஸ்கட் கொண்டு வராங்க, கொண்டு வந்தாங்க இன்றைக்கி. நிறைய பேர் மித்ரன் ஸ்ரீ குருலாம் கொலக்கட்டை கொண்டு வந்தான். இன்றைக்கி கொலக்கட்டை கொண்டு வந்தாங்க. இன்னொரு மித்திரன் வந்து எப்பயும் போல சுண்டல் கொண்டு வந்தாங்க. ஃப்ரூட்ஸ் நிறைய பேர் கொண்டு வந்தாங்க இன்றைக்கி. மாதுளம்பழம், ஆப்பிள் இதெல்லாம் நிறைய பேர் கொண்டு வந்தாங்க. ஒரு கேர்ள் வந்து கருப்பு கிஸ்மிஸ், மேம் நான் கிஸ்மிஸ் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ட்ரை ஃப்ரூட் கொண்டு வந்தாங்க. ஒரு கேர்ள் வந்து இது தேன் மிட்டாய் கொண்டு வந்தாங்க. சரி, அதெல்லாம் குறைச்சிக்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதில் வந்து சுகர் இருக்கா இல்லையா, அதனால். அதே மாதிரி லஞ்சும் எல்லாருமே நல்லா கொண்டு வந்திருந்தாங்க. ஹெல்த்தி ஃபுட்டாக இப்போ நிறையா பேர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கிறாங்க வந்து சரியாக நல்லா ஆன்சர் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி உங்கள் கிளாஸில் பிஹேவ் பண்ணுறீங்க? என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இது கூட இப்போ நான் ஒரு புதிர் கேட்க போகிறேன். அதுக்கு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சி கமெண்ட்டில் சொல்லணும். ஓகே, என்னென்னா, தூங்கும்போது கண் மூடும்போது வரும், கண் திறந்த பிறகு போயிடும். கண் மூடி இருக்கும்போது வரும், கண் திறந்த பிறகு போயிடும். அது என்னது? கண்டுபிடிங்க பார்ப்போம். Thank you.